அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹி இறக்கப்படுகிற காலகட்டம். ஒரு 6 மாசமா ரசூலுல்லாஹ்வுக்கு வஹி வரலையாம். வஹி வரலன்றதோட ரசூலுல்லாஹ் ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாகிட்டாங்களாம். என்னடா இது, 6 மாசமா வந்த வகியை காணமே, ஜிப்ரீல் வரவே இல்லையே, இப்ப அல்லாஹ்ட்ட இருந்து செய்தி வருகிறது இல்லையே என்று கவலைப்பட்டு மனசு உடைஞ்சு போய் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்களாம் தெரியுமா? ஒரு மலை உச்சிக்கு போய் தற்கொலை பண்ண முயற்சித்தாங்களாம். ரசூலுல்லாஹ் தற்கொலை பண்ண முயற்சிக்கும் போதெல்லாம் ஜிப்ரீல் வந்து பிடிச்சிருவாராம். ரசூலுல்லாஹ் மலையிலிருந்து பாய பார்ப்பாங்க, ஜிப்ரீல் வந்து பிடிச்சிக்கிடுவாரு. அதே மாதிரி திருப்பி ட்ரை பண்ணுவாங்க, ஜிப்ரீல் வந்து பிடிச்சிக்கிடுவார். இது போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தற்கொலைக்கு முயற்சித்தார்கள் என்று சஹீஹுல் புகாரியிலே செய்தி இருக்கிறது. இது குர்ஆனுக்கு முரண்படுகிறதா இல்லையாங்கிறதெல்லாம் ரெண்டாவது பார்த்துக்கிடுவோம். இதை ஒரு மூமினுடைய உள்ளம் ஏத்துக்குதா? எந்த உலமாக்களையாவது சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஆமா, ரசூலுல்லாஹ் தற்கொலை பண்ணத்தான் போவாங்க. இந்த செய்தியை சொன்னதோட என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த ஹதீஸ் லைவ். என்ன பதில்? அந்த ஹதீஸ் லைவ், லைவ் என்று வைத்துக் கொள்வோம். லைவுக்குரிய காரணத்தையும் சொல்லியிருக்கிறோம். அறிவிப்பாளர் தொடரில் இதுல ஒரு சிக்கல் இருக்குது புகாரியில. நாங்க என்ன கேட்கிறோம்னா, இந்த செய்தி அறிவிப்பாளர் தொடரில் பலவீனமானது என்பதுதான் மாற்றுக்கருத்துடைய உலமாக்களின் பதிலாக இருந்தால், சஹீஹுல் புகாரியில் அறிவிப்பாளர் தொடரில் பலவீனமான செய்திகள் இருக்கிறது என்பதை அவர்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும். சஹீஹுல் அசகுல் குத்துப், அதுல எந்த பிழையும் இல்லை, அது எல்லாம் சரிங்கிறாங்கல்ல. இந்த செய்தி தவறு என்பதை ஒத்துக்கொள்ளுங்க. அறிவிப்பாளர் தொடர்ல தவறு. அப்ப புகாரி இமாமுக்கு தெரியாதான்னு கேட்டாங்கல்ல, அந்த கேள்வியெல்லாம் இப்ப கேட்கக்கூடாது. புகாரி இமாமுக்கு தெரியல, லைவான செய்தியும் பதிஞ்சிருக்கிறார் புகாரி இமாம். புகாரி இமாமும் மனிதன் தான் என்ற நிலைக்கு அவர்களும் வர வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியப்பா தற்கொலை செய்ய முயற்சிப்பார்கள்? அல்லாஹ் தற்கொலைங்கிறது நிரந்தர நரகம் என்று இஸ்லாம் சொல்கிறது. அந்த பாவத்தை அல்லாஹ்வுடைய தூதரே செய்வாங்களா? அப்ப இந்த செய்தியை புகாரி சொல்லிவிட்டார் என்று நம்ப சொல்வதா? முஸ்லிம் பதிந்து விட்டார் என்று நம்பிவிட முடியுமா?